Hey guys, welcome back to AR_TNPSC_ACADEMY. So இந்தியாவில் காணப்படக்கூடிய இடப்பெயர்வு வேளாண்மைகள் மற்றும் அது ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு பேரில் அழைக்கப்படும். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் நிறைய டைம் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜூம்னு சொல்லி அசாமில் அழைக்கப்படும். பொன்னம் கேரளா, போடு அப்படின்றது ஆந்திர பிரதேசம் மற்றும் ஒடிசாவில் சொல்லுவாங்க. பீவார், மசான், பென்டா, பீரா அப்படி சொல்லி மத்திய பிரதேசத்தின் பல்வேறு பகுதிகளில் சொல்லுவாங்க. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க, இந்தியாவில் காணப்படக்கூடிய இடப்பெயர்வு வேளாண்மைகள் மற்றும் அவை அழைக்கப்படக்கூடிய மாநிலங்கள். ஸோ ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு மாதிரி அழைப்பாங்க. ஜூம்னு சொல்லி அசாமில் சொல்லுவாங்க, பொன்னம்னு கேரளாவில் சொல்லுவாங்க, பொடு அப்படின்னு சொல்லி ஆந்திர பிரதேசம் மற்றும் ஒடிசாவில் சொல்லுவாங்க, பீவார், மசான், பென்டா, பீரா அப்படின்னு சொல்லிட்டு மத்திய பிரதேசத்தின் பல்வேறு பகுதிகள் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 10th geography unit 2ல் இருக்குது. So guys, thank you.